Welcome to Tamil Queen Vlogs மக்களே.
Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா குன்னூர்ல ரொம்ப ஃபேமஸான அருள்மிகு தந்தி மாரியம்மன் கோயில் ஃபங்க்ஷனுக்காக நாங்க வந்திருக்கோம். எஸ், இன்னைக்கு கார்டைட் ஃபேக்டரி சார்பாக 48வது வருஷம் முத்துரத தேர் திருவிழா நடக்க போகுது.
தேர் திருவிழா நடக்க போகுது. ஸோ இதோட ஃபுல் வீடியோவுமே நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த தேர் திருவிழா ரொம்ப ஃபேமஸான ஒரு திருவிழாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது 48 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
அது இல்லாம முக்கியமான ஒரு மேட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்டைட் ஃபேக்டரியில ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த நீலகிரி மாவட்டத்தில் கொஞ்சம் வறட்சி, தண்ணி இல்லாத ஒரு பிரச்சனை இருந்திருக்குது. ஸோ இந்த அம்மனை வேண்டின ரெண்டாவது நாளே எல்லா டேமுமே நிறைஞ்சது. தண்ணி பிரச்சனை போக்குனது ஒரு ஐதீகம். ஸோ அதனால வந்துட்டு
ஸோ அதன் சார்பாகவே இந்த தேர் திருவிழாவை கண்டினியூவா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர் திருவிழா வந்து கார்டட் ஃபேக்டரியோட சார்பா நடக்குதுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல அன்னதானம் இருக்கு. நிறைய மக்கள் வந்து இந்த தேர் திருவிழாவை கொண்டாட போறோம். 40 நாள் நடக்கிற இந்த குன்னூர் தேர் திருவிழால இன்னைக்கு எங்க சார்பாக, எங்க கார்டட் ஃபேக்டரி சார்பாக இந்த தேர் திருவிழா நடக்குது. ஸோ எல்லாரும் மறக்காம எஸ்
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 48 வருஷமா இந்த தேர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்னைக்கு இந்த தேர் வந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ண போறோம், இதை மக்கள் எப்படி கொண்டாட போறாங்க, இந்த அன்னதானத்துல இருந்து எல்லாமே உங்களுக்கு A to Z எல்லாமே நம்மளோட வீடியோல இருக்க போகுது. கண்டிப்பா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் ஸ்ட்ரீம் இருக்கு, கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
மிஸ் பண்ணாம கண்டினியூ பண்ணுங்க. Thank you.
ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த தேர் திருவிழால பாத்தீங்கன்னா சிறப்பு அம்சத்தை பத்தி இப்ப நாங்க அந்த தேர் விழா குழுவினர்கிட்ட போய் நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
ஹாய் மக்களே, welcome to Tamil Queen Vlogs. மக்களே, உங்களை எல்லாரும் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த தேரை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல போறோம். இங்க வந்து மாமா, இது என்ன தேருன்னு கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
இது வந்து கார்டைட் ஃபேக்டரியில வந்து 48 வருஷமா இந்த தேர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், உபயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முத்துரதம் பத்தி நம்ம அண்ணன் கிட்டயும் சார் கிட்டயும் நம்ம கேட்கலாம் வாங்க.
சார், இந்த தேரை பத்தின இன்ஃபர்மேஷன் நாங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறோம். எங்க சேனலுக்கு நீங்க சொல்லணும் நாங்க ஆசைப்படுறோம். நம்ம இந்த முத்து ரதத்தை பத்தி நீங்க சொல்லுங்க. இது என்ன விசேஷம்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த விஷயம் சொன்னால் குன்னூரில் வந்து ஒரு 40 நாள் ப்ரோக்ராம் நடக்குதுங்க.
சரிங்க
அதில் எல்லா சமூகத்தை சேர்ந்த எல்லா நிறுவனத்தை சேர்ந்தவங்களும் இது நடத்திட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்போ நாங்கள் என்ன நினச்சோம், கார்டர் ஃபேக்ட்ரி இவ்வளோ பெரிய தேர் நடக்கிறோம், இந்த விழாவில் நம்மளும் நடத்தலாம்.
ம்
அந்த சூழ்நிலையில் ஃபேக்ட்ரியில் தண்ணி மற்றபடி ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் அம்மனை வேண்டிக்கிட்டு இதை செய்கிறோம்.
ஓகே ஓகே
அப்போ வந்து எங்களுக்கு நடத்தி கொடுங்கன்னோம். அதே மாதிரி இந்த உபயத்தை எங்களுக்கு நடத்தி கொடுத்தாங்க.
ஓகேங்க.
அதுலேருந்து இதில் வந்து பழைய நான் எங்களுக்கு முன்னால் நிறைய பேரோட உழைப்பு இதில் ஜாஸ்தி இருக்குது.
சரிங்க.
இதுக்கு இடையில குறிப்பிட்ட நாளில் எல்லாரும் அவங்கவுங்க தேர் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
சரி, நமக்கு எல்லா வசதியும் இருக்கே, நம்ம ஒரு தேர் செய்வோம்னு சொல்லி இந்த தேரை ஒரு 15-18 வருஷத்துக்கு முன்னால் சிம்பிளாக செஞ்சிருந்தோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தேக்கு மரம் அதில் வேங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சோம்.
ம்.
அதில் வந்து குன்னூரில் வந்து முத்துப்பல்லாக்கு இருக்குன்னு சொன்னனால எங்களுக்கு முத்து ரதமாக கொடுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் இதை வாங்கினோம். வாங்கி எங்களால் முடிஞ்ச முயற்சியில் இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். இதனால ஃபேக்ட்ரியில் நல்ல சுபிட்சம் தான் இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இதில் உழைச்சவங்களும் நல்லா இருக்காங்க.
ஓகே, இது எத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு?
இது வந்து தொடங்கி ஒரு 48 வருஷம் ஆச்சுங்க.
48 வருஷம்.
48வது வருஷம் இந்த வருஷம் பண்ணுறோம்.
சரிங்க.
இதில் எந்த தொய்வு இல்லாமல் இது வரைக்கும் நடக்கும்.
ஓகே மக்களே, முத்து பல்லாக்கு அதுல வந்து இந்த முத்து ரதம் வந்து 48 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல தண்ணி இல்லாத சமயத்துல வேண்டுனதுக்கு அப்புறம் அது கிடைச்சதுல இருந்தே இந்த முத்து ரதத்தை இந்த தேர் திருவிழாவை நடத்திட்டு இருக்காங்க. சோ இன்னும் அதை பத்தின சில இன்ஃபர்மேஷனையும் உங்களுக்கு நாங்க சொல்றோம். தொடர்ந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இன்னும் நம்ம தேர் எடுக்கிறதுல இழுக்கிறதுல இருந்து எல்லாமே உங்களுக்கு நாங்க காட்ட போறோம். சோ கண்டினியூ பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. Thank you so much sir. வேற ஏதாவது இதை பத்தின இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியுமா?
இடையில கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் ஃபேக்ட்ரியில் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப இதாக இருந்தது.
ஓகே சார். சரிங்க. ஓகேங்க.
மக்களுக்கும் ஊட்டி இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
ஓகேங்க.
அந்த டைமில் எல்லாருமே மழை வந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஃபேக்ட்ரியே ரொம்ப கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாகுன்ற சூழ்நிலை உருவாச்சு.
ம்
அந்த டைமில் நம்மனை வேண்டி நாங்கள் பூஜை பண்ண அடுத்த நாளே 2 நாள் ஃபுல்லாக டேமெல்லாம் நிறைஞ்சிருச்சு.
ம். ஓகே ஓகேங்க.
அதுலேருந்து எல்லாருக்கும் ஒரு ஃபெய்த் ஆயிடுச்சு.
சரிங்க.
அதனால இது வந்து 48 வருஷமாக ஓடிட்டு இருக்குமா.
ஓகே ஓகே. அன்னையிலேருந்து அந்த கடவுள் பக்தி அன்னைக்கு என்னைக்கு துவங்குச்சோ அன்னையிலேருந்து நம்ம கார்டட் ஃபேக்டரி மூலியமா இந்த தேர் திருவிழாவை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா நடக்க போகுது மக்களே. எல்லாரும் கண்டினியூ பண்ணி பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. So thank you so much. Tamil Queen Vlog.
வருஷம் வருஷம் பூ மாலையில தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
இந்த டைம் நம்ம செய்யறது முத்து ரதன்றதுனால ஒரு முத்து போட்டால் நல்லா இருக்குன்ற எண்ணத்தில் நம்ம அண்ணா வின்சென்ட் அண்ணா அவர்களை கோயம்புத்தூர் போயிட்டு இந்த வருஷம் முத்து ரதமாக பண்ணிடலாம், கொஞ்சம் சேஞ்சாக பண்ணலான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக முத்து ரதமாக பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே ஓகே. சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து ஜாதி மதம் பேதம் எதுவுமே இல்லைங்க. எல்லாம் சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்ஸ், ஹிந்துஸ் எல்லாருமே எந்த ஒரு மத வேறுபாடும் இல்லாம இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. சோ எல்லாரும் கண்டினியூ பண்ணுங்க. நம்ம ஊர் திருவிழாவை பார்க்கணுமா? எல்லாம் வாங்க,
கைஸ், இந்த தேரை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாளா தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட உழைப்பு இதுல இருக்குது. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது தேக்கு மரத்துல இது ஃபுல்லா முத்தால டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தேர் வந்து ஒவ்வொரு சின்ன சின்னதும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த தேர் இழுக்கிறதுல இருந்து தேர் கண்டினியூவா இன்னைக்கு நம்ம தேர் திருவிழால இருந்து என்னென்ன நடக்க போகுது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்க. Thank you so much.
Thank you, thank you.
Thank you. Hi மக்களே, இப்போ வந்துட்டு ஜிஎம் வந்திருக்காரு. தேரத்தை இழுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ வாங்க உள்ள போய் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
Okay. Welcome guys. இப்போ வந்து தேர் வெளியே வருதுங்க பாருங்க. கார்டன் ஃபேக்டரி சார்பாக நடத்துகிற தேர் வந்து அழகா வெளியே வந்தாச்சு. இப்போ இதே குன்னூரில் இருக்கும் தந்தி மாரியம்மன் கோவிலுக்கு இந்த தேர் போய்கிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நடக்கிற அன்னதானம் எல்லாமே இருக்கு. ஸோ தொடர்ந்து வாங்க இந்த சேனலுக்கு. Thank you so much.
சாயந்தரம்.